வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம். அதாவது இப்ப இப்ப வந்து தமிழக அளவுல வந்து பாத்தீங்கன்னா, நான் திரு பகுஜன் சமாஜோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மரண செய்தி தான் இப்ப எல்லா பக்கமும் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதுல என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, தமிழக அரசோட சட்ட ஒழுங்கு சரியில்லை, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து அரசியல் கொலைகள் நடந்துட்டு வருது. இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் பல்வேறு கோணங்கள்ல சொன்னாலும் நம்ம உண்மை டிவி சார்பா வந்து மக்களுக்கு, அதாவது சில அடிப்படையில வந்து புரிதல் மக்களுக்கு வேணும், குற்ற செயல் புரிகிறவங்களுக்கும் காவல்துறைக்கும் சில செய்திகளை நாங்க சொல்ல உண்மை டிவி வாயிலா சொல்ல விரும்புறோம். வணக்கம் தலைவரே.
வணக்கம். உண்மை டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவங்கள படுகொலை பண்ணாங்கல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோவோட ட்ரெஸ்ல வந்து அவங்களோட யூனிஃபார்ம்ல வந்து இந்த மாதிரி பண்ணுனதா சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண பா ஒரு ஒரு எப்படி சொல்றேன்னா, கஷ்டப்படுறவங்க தான் அந்த மாதிரி வேலைக்கே போவாங்க. அவங்க வந்து ஒரு இடத்துல போய் சில இடத்துல ஆர்டர் கொடுத்துட்டு ரெண்டு நிமிஷம் லேட்டா போனோம்னா அந்த இதே சரியில்லைன்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. பக்கத்து தெருவுல போய் அவங்க அட்ரஸ் கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயம். இப்படி வந்து அவங்களோட சூழ்நிலையில போய்கிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி ஒரு உடை அணிஞ்சு இப்படி எல்லாம் கொல்றாங்க. அப்புறம் இந்த மாதிரி பண்ணா நாளைக்கு காவல்துறை என்ன பண்ணும்? சாதாரணமா வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோல வந்து அவங்க யூனிஃபார்மோட போறாங்கன்னு வச்சுக்கவா, என்னன்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க விசாரிச்சு நீ எங்க போற என்ன பண்றேன்னு சொல்லி கேட்டா அவங்க கொண்டு போற பொருள் வந்து வேஸ்ட் ஆகி டெலிவரி கொடுக்க லேட் ஆயிரும். அப்ப என்ன ஆயிரும், அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது இப்படின்னு வந்து சர்வ கட்சியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா வந்து உங்களோட கருத்து என்ன?
அந்த அரசாங்கத்துக்கு கைமீறி போயிடுச்சு. அதனால வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரவுடிகளை வந்து ஒரு என்கவுண்டர் கண்டிப்பா பண்ணி ஆகணும். என் என்கவுண்டர் ப பண்ற விளிம்புல வந்து இந்த அரசாங்கம் வந்து இப்ப செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அதாவது தயவு தாட்சணையின்றி அவர் எந்த அரசியல் கட்சி ஆட்காராக இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரி உடனே ரவுடிகள் வந்து இப்ப எல்லாம் ரொம்ப டேலண்டா போய்கிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் போலீஸ் துறையை கண்காணிச்சு தான் இருக்கு. இப்ப என்னென்ன நடக்குன்றது காவல்துறைக்கு நல்லாவே தெரியும். அதனால வந்து இன்னும் கவனம் செலுத்தி ரவுடிகள் கொட்டாரத்தை கவர்மெண்ட் அரசாங்கம் ஒழிக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
ஏன் என்கவுண்டர் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. செய்தியெல்லாம் பாக்குறீங்களா இல்லையா? அப்புறம் சரி நான் இதையும் சொல்லிடுறேன், காவல்துறை கை கட்டுப்பட்டுருக்குன்னா போய் பாருங்க.
எங்கே என்கவுண்டர்?
ஒரு போக்குவரத்து காவல்துறையில வந்து ஒவ்வொரு ஜங்ஷன்லயும் அவங்க என்ன கையை கட்டிக்கிட்டு இருந்தா அந்த டிராபிக் போகுமா? காவல்துறை எனி டைம் இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படக்கூடிய ஒரு துறை வந்து அது வந்து காவல்துறை. கையில் அவங்க கையில் எங்க கட்டப்பட்டிருக்கு? அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ரவுடிகளே வண்டியில போறாங்க, டக்கு புருன்னு போனா போலீஸ்காரங்க கை காமிச்சு தானே போறாங்க. அது வந்து காவல்துறையினருக்கு தெரியும், நல்லாவே தெரியும்.
அதாவது அதிமுக காலத்துலயும் இந்த மாதிரி அரசியல் கொலைகள் நடந்துச்சு, திமுக காலத்துலயும். இதுக்கு முன்னாடி வந்து மற்ற மாநிலங்கள்லயும் வேற வேற கட்சிகள் ஆட்சிக்கு நடந்தாலும், ஏன் பாஜக சார்புல மத்திய அரசுல ஆட்சி நடந்துகிட்டே இருந்தா கூட அங்கேயும் வந்து இந்திய அளவுல ஏதாவது பிரச்சனை நடந்துகிட்டு தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஒட்டுமொத்த இதையும் வந்து கட்டுப்படுத்துறது வந்து அரசாங்கத்துக்கு வந்து ஒரு வேலை மட்டும் கிடையாது, பல வேலைகள் இருக்கு. அது வந்து சுகாதாரத்துறை, கல்வித்துறை வந்தது போனதுன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு துறை இருக்கு. அதுல காவல்துறை மட்டும் நீங்க பர்டிகுலரா எடுத்தீங்கன்னா அன்றாட நிகழ்வுகள் நடந்துகிட்டு தான் இருக்கும். அதாவது சைபர் கிரைம், இப்போ நீங்க வெளியே தெரியுற மாதிரி இந்த குற்றச்செயல்களை தான் சொல்றீங்க. சைபர் கிரைம் ஒரு நாளைக்கு ஒரு அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் கையாடல் பண்றாங்க. சாதாரணமா ஒரு போன் வரும், இவங்க எடுத்து பேசுனாங்கன்னா உங்க ஆர்டரை நீங்க கேன்சல் பண்ணிருங்கன்னு. இல்லைங்க நான் ஆர்டரே பண்ணல, இல்ல அப்படின்னா நீங்க கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை கட் பண்ணிட்டா உங்க ஓடிபி நம்பர் மட்டும் வந்து இந்த கேன்சல் பண்ணுங்க, அதை கட் பண்ணிட்டா அவரோட பணம் தான் கையாடல் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து அன்றாடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஆயிரக்கணக்கான இந்த மாதிரி விஷயங்கள் ஆகிக்கிட்டு இருக்கு. அதை சைபர் கிரைம் மூலியமா போலீஸ் அதை சரி பண்ணி அந்த குற்றங்களை சரிவர பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க வந்து வெளிப்படையா எது பரபரப்பு செய்தியாகுதோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க சொல்லக்கூடாது.
அதாவது காவல்துறை வந்து எந்த விதமான இப்ப வந்து குற்றவியல் நடவடிக்கைகள் இந்த மாதிரி ஜீரோ சைபர் கிரைம்ல வந்து அந்த வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, வாஸ்தவம் தான். மற்ற சாதாரண சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து ரொம்ப சீரழிஞ்சு போயிருக்கல. இப்ப நீங்க கேட்டா நீங்க உடனே உத்தரப்பிரதேச பாருங்க, குஜராத்தை பாருங்க, அடுத்த மாநிலங்கள் சொல்லாங்க. இப்ப குஜராத் உத்தரப்பிரதேசல என்ன நடக்குது? எவ்வளவு பெரிய வாய்ஸான அரசியல் ரவுடியாளா இருந்தாலும் சரி, அவன் வந்து எந்த கட்சியை சார்ந்தவனா இருந்தாலும் சரிதான், இன்னைக்கு என்கவுண்டர்ல வந்து அவன் ஜெயில இருந்துகிட்டே படுத்துக்கு படுத்துக்கிட்டு ஜெயிக்கக்கூடியவனா இருக்கான். அவனை என்கவுண்டர் போடலையா, கவர்மெண்ட் பண்ணலையா, உத்தர போலீஸ் பிடிக்கலையா, அவங்க வீடுகளை இடிக்கலையா, கஞ்சா வியாபாரி சாராய வியாபாரி போன்ற கொடுங்கோளாளர்களை வீட்டெல்லாம் இடிச்சு தள்ளிட்டு தானே அன்னைக்கு இந்த மாநிலத்துல வந்து எவ்வளவு கொடுமை இருந்தது காங்கிரஸ் அந்த பழைய கவர்மெண்ட் காலங்கள்ல. அப்ப அந்த அந்த ஊர்ல இப்ப உத்தரப்பிரதேசல வந்து அங்க சட்ட ஒழுங்கு இப்ப சீர் நிலைமைக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்களா இல்லையா? ரவுடிக்கு பேர் போன இடம் உத்தரப்பிரதேச தான். ஆனா இன்னைக்கு ரவுடிகளுக்கு பேர் போன இடம் தமிழகமா இருக்கு.
அங்க இப்ப இருநூறுக்கும் மேற்பட்ட என்கவுண்டர் பண்ணிட்டாரு அப்படின்னு நீங்க பெருமையா சொல்றீங்க. அந்த மாதிரி இங்க சுடுறதுக்கு வேலை. இது வந்து கல்வி அறிவுல முதன்மையான மாநிலங்க. கல்வி அறிவு இந்தியாவிலேயே வந்து கல்வி அறிவு பெற்ற மாநிலங்கள்லாம் முதல் ரெண்டு இடத்தை பிடிக்கிறது தமிழ்நாடு, கேரளா. ஊபியெல்லாம் நீங்க எத்தனை இடத்துல நீங்களே போய் பாத்துக்கோங்க. அங்க சுடுறாங்கன்னா வேற வழி இல்ல. அங்க வந்து போலீஸை சுடுங்க, வேற வழி இல்லாம போலீஸை சுட்டுதான் ஆகணும். தன்னை காப்பாத்திக்கிறவங்க போலீஸை சுட்டுதான் ஆகணும். அதை நீங்க என்கவுண்டர் லிஸ்ட்ல சேர்க்கக்கூடாது.
ஏங்க தீ தீவிரவாதியா இருந்தானே ரவுடியா இருந்தானாங்க, பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல செயல்படக்கூடிய யாரா இருந்தாலும் சுட்டு வீழ்த்தப்பட வேண்டியதாங்க.
புரியுதா? ஆஹ்
பொதுமக்கள் இடைஞ்சல் செய்யக்கூடிய யாரா இருந்தாலும் அரசியல்வாதியா இருந்தாலும் சரிதான், அது ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, பொதுமக்கள் யார் யார் தொல்லை கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து கட்டுப்படுத்தணும்.
ஆஹ்
அதை கட்டுப்படுத்த தவிர நாய் நண்டு நசுக்கு கூட நம்ம போக சும்மா போய்கிட்டு இருக்க பொதுமக்களை கடிக்கத்தான் செய்யும்.
ஐயா எவ்வளவு சரி பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கோமா, அதுதான் தீர்வு. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துல தமிழக அரசு சிறப்பா செயல்பட்டு மூணு மணி நேரத்துல வந்து கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேற்பட்டவங்களை பிடிச்சிட்டு ஆறு மணி நேரத்துக்குள்ள பதினோரு பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
சும்மா போங்க, ஏதாவது பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட எது?
அவங்க இப்ப பிடிச்சவங்க பூரா கொலைகாரர்கள் இல்லைன்றாங்க.
ஆஹ்
நீங்க பாட்டுக்கு மூணு மணி நேரத்துல பிடிச்சிடும், ஒரு மணி நேரத்துல பிடிச்சிடும் பந்தாக்க பண்ணிக்கிட்டு அங்க இருக்க எஸ்பியும் சஸ்பெண்ட் பண்ணி விட்டு கமிஷனரையா
ஆஹ் ஆஹ் நீங்க போய் பக்கத்துல இருந்து பாத்தீங்க. இவங்க இவங்க
பாத்தீங்க நீங்க நாங்க கொத்து கொலையாரோட தெரியல, பத்திரிகை செய்தி நீங்க என்ன பத்திரிகை உங்க பத்திரிகையில என்ன எழுதுறீங்களோ அதைத்தான் நாங்க படிக்க வேண்டியிருக்கு.
ஆஹ் இங்க வாங்க,
அந்த பத்திரிகை செய்தியை தான் நாங்க சொல்றோம்.
ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல வந்து உடனடியா நீங்க நினைக்கிற மாதிரி வந்து ஏன்னா தானே இப்போ ரோட்ல போற ஆளுகள் எல்லாம் கொண்டு வந்துலாம் வைக்க முடியாது.
ஏங்க இன்னைக்கு சினிமால என்ன நடக்குதோ அதுதாங்க கவர்மெண்ட் ஒரு மாநிலத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
சரி,
ஒரு அரசியல் கதையா இருந்தாலும் சரி, ரவுடிகள் கதையா இருந்தாலும் சரி, எல்லாமே இது வந்து சினிமா பாணியில எப்படி இருக்கோ அதுதான் இன்னைக்கு தமிழகத்துல ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு.
ஆஹ் அப்புறம் இந்த எதிர்கட்சி ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து அந்த திராவிட மாடலை எதிர்த்தனாலதான் அவரை இந்த மாதிரி வந்து தமிழக அரசு கண்டுக்கிறல. அவர் வந்து மூணு மாசம் வந்து இப்படி மாதிரி கொலை மிரட்டல் எல்லாம் இருந்துச்சு, உளவுத்துறைக்கும் தெரியும். அவர் வந்து கிட்டத்தட்ட திரா ஆளுங்கட்சியை எதிர்த்து சில விஷயங்கள் பேசினாரு, அதனாலதான் வந்து காவல்துறை வந்து அவர் அவரோட விஷயத்துல கொஞ்சம் மெத்தனம் காமிச்சிட்டாங்கன்னு சொல்லி எதிர்கட்சி சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அவர் வந்து திராவிட திராவிட மாடலே இல்லையேன்னு தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் திராவிட மாடலே கிடையாது, அப்படி ஒரு மாடலே இல்லையே. திராவிடம்னா என்னன்னு இன்னைக்கு வரையும் அந்த திராவிடத்தை கண்டுபிடிச்சவங்களுக்கு பதில் சொல்லவே முடியல. அவர் வந்து நீங்க எல்லாம் வந்து ஆட்சி திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இதுவரைக்கும் நீங்க என்ன செஞ்சு கொடுத்தீங்க? எங்க வாக்கு வங்கியை தான் நீங்க பயன்படுத்தி பயன்படுத்தி எங்க முதுகுல ஏறி சவாரி செஞ்சுட்டு எங்க மக்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமே செஞ்சு கொடுக்கலன்னு சொல்லி தானே அந்த மனுஷன் போராடி இருக்காரு. ஒரு நல்ல மனுஷனை கொண்டுபிட்டீங்களே எப்படி?
அதாவது
ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய அந்த ஆம்ஸ்ட்ராங்ன்றவரை இப்படி அநியாயமா கொண்டுட்டீங்க. தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேற்றமான பாதைக்கு வரணும்னு சொல்லி பாடுபடக்கூடிய அந்த ஆம்ஸ்ட்ராங் மாதிரி ஆளுகள் எந்திரி
குற்ற பின்னணியில வந்து உள்ளவங்க தான் வந்து இந்த கொலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. திமுக வட்ட செயலாளரோ இல்ல வந்து வேற ஏதாவது மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்களோ வந்து அதை போய் பண்ணல. அரசியல் கொலை இது இல்ல. அவருக்கு ஏற்கனவே வந்து நிறைய குற்ற பின்னணி இருக்கு, இவரும் நிறைய சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்க மாதிரி சொல்றாங்க. அதாவது அப்படிதான் கொண்டு வந்து சொல்லியிருக்காங்க, வாக்கு மூலமா அப்படிதான் கொடுத்திருக்காங்க.
எங்க இதுதான் நாங்க அரசியலோட கோரிக்கை, அரசியலை எதிர்த்து பேசி பேசணும்னா இன்னைக்கு பேச்சு சுதந்திரத்தை நீங்க கெடுக்கிறீங்க, பேசக்கூடாதுன்றீங்க.
நீங்க என்ன அரசியலோட கோர்த்து கோர்த்துக்கிட்டே பேசுறீங்க? காவல்துறை இதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, இப்ப விசாரிச்சுக்கிட்டு இருக்கு.
என்ன விசாரணை? பத்து வருஷத்துக்கு விசாரிப்பாங்க.
இவங்க விஷயத்த சொல்றேன், இது வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, நீதிமன்றங்கள் இருக்கு.
ஆஹ் உம்
யாரு வந்து எல்லாரும் கண்ணை மூடிட்டு எதையும் செய்யக்கூடிய நபர்கள் கிடையாது, எல்லாருமே படித்தவர்கள் தான். இனிமேல் வந்து சட்ட ஒழுங்கு வந்து அவங்களுக்கு வந்து யாருக்கு அது எந்த மக்களுக்கா இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கா இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கா இருந்தாலும் சரி, வேற வேற நம்ம சொல்லக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கு வந்து ஒருங்கிணைஞ்சு பண்றதுக்காக காவல்துறை சரியா இருக்கு.
நான் நான் ஒண்ணு சொல்றேன்,
நீதிமன்றமும் அவங்களுக்கு சரியான சூழ்நிலையை உருவாக்கி தந்துடும், சரியான தண்டனையை வாங்கி தந்து வருங்காலங்களில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்காதுன்னு உறுதி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நம்புவோம். சொல்லுங்க,
வரக்கூடிய எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரி, அவங்கதான் அவங்களுக்கு தேவையான ஆளுகளை வளர்த்துட்டு இப்ப நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு கட்டுப்பாடு பொதுமக்களுக்கு வந்து பய உணர்ச்சியோட தான் மக்கள் நடமாடுறாங்க. இனிமேல் அந்த மாதிரி நிலைமைகள்லாம் ஏற்படாம அரசாங்கம் வந்து நல்ல ஒரு அரசாங்கமா நடக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
சரியா நடக்கும்னு நம்ம மக்கள் சார்பா அதுதான் நம்மளோட மக்களோட எதிர்பார்ப்பு. அடுத்த ஒரு வீடியோல உண்மை டிவி வாயிலாக உண்மையின் குரலாக சந்திப்போம்.
உண்மை டிவி நேயர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.